அன்பு சகோதரர்களே, ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறதுக்கு காரணமே நம்முடைய அறியாமை தான். அந்த கஷ்டங்களை வெல்வதற்கு கல்லாலையும் செம்பாலையும் தங்கத்தாலையும் செய்து கொண்ட சிலைகளை கும்பிட்டு கொண்டு காலத்தை விரைவாக்குவது தவறு. ஆகவே நம் உடம்புக்குள்ளே ஓடிக்கின்ற மூச்சே, அதாவது மூச்சில் வரும் காத்து உள் போகக்கூட மூச்சு பூரணகமே என்று சொல்லக்கூடிய அகத்தியர் சொல்லியிருக்கிறார். பூரகமே உயிரென்று தெய்வம் என்று புகழ்ந்தார் ஐயா. அப்ப பூரகங்கிற வாசியை, பூரகம் என்ற காத்தை தன் நாசியில் ஓடும் உள் ஓட்டுங்களை அவரே தெய்வம் என்று முதல் புகழ வேணும். பட்டாடையை உடுத்திக்கொண்டு நகநட்டை போட்டுக்கொண்டு காலத்தை விரைய முன்னே கொண்டு மாலையை போட்டுக்கொண்டு விரதம் என்ற பேரிலே காலத்தை விரயமாக்குனா அவங்க அறியாமை. அப்படி செஞ்சால் மட்டும் கஷ்டம் தீர்ந்துருமா? நோய்கள் போயிருமா? ஒரு வேலை செஞ்சால் லாபம் கிடைக்கணும், அந்த வேலையில சீக்கிரம் முடியணும். அதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அச்சரமோ சாமி கும்பிடோ பூஜை போட கதைக்காகாது. கிழக்கு பக்கம் பார்த்து தொழில் ஆரம்பிக்கணும். வலது நாசி ஓடும், அதிகமாக ஓடிக்கொண்டு வந்து கொண்டு இருக்கும் பொழுது மூச்சை வாங்கி கொண்டே தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், சீக்கிரம் முடியும். இதுதான் தன்னோட திறமையல்ல. வலது சுவாசம் ஓடக்கூடிய காற்று நல்லபடியாக வந்து போய்கிட்டு இருந்துச்சுன்னா கிழக்கு பார்த்து தொழிலை தொட்டீங்கனால் சீக்கிரம் முடியும், லாபத்தோட முடியும். ஒன்று, யார்கிட்டாவது கடன் கொடுத்துருக்குறோம் வசூல் பண்ண முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த காசை வசூல் பண்ணுவதற்கு வெள்ளிக்கிழமை நைட்டு படுத்திருந்து, அதாவது தன் தலையை மேற்க வச்சு படுத்திருந்து வடக்கு முகமாக பார்த்து காலையில் 4லிருந்து 6 மணிக்குள் கட்டில விட்டு இறங்காம தன்னுடைய மூச்சு காற்றை வாங்கி கொண்டே எந்திரிச்சு கண்ணை திறக்காம உட்கார்ந்திருந்து கல் சிலை கிட்ட எப்படி எனக்கு கஷ்டம் நஷ்டம் சொல்றீங்களோ அந்த மாதிரி வடக்கு பக்கம் முகத்தை பார்த்து உட்கார்ந்து கண்ணை திறக்காம எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கு தரமாட்டேங்கிறான், இவ்வளோ பிரச்சனை இருக்கு தரமாட்டேங்கிறான், நோய் இருக்கு தரமாட்டேங்கிறான், குடும்பத்தில் இப்படி பிரச்சனை இருக்கு, நமக்கு வில்லங்கம் இருக்கு, எதிரி இப்படி இருக்கிறான், வாழ முடியல அப்படின்னு சொல்லி நீங்க மனசார நொந்தீங்கனால் போதும், இறை ஆற்றல் உங்களுக்கு எப்படி உதவுன்னு நீங்க இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நைட்டு படுக்கும் பொழுது மேற்கு தலை வச்சு தான் படுக்கணும்.
நாடுலேருந்து 6 மணிக்குள்ள எந்திரிச்சணும். அப்ப எந்திரிக்கும் போது உங்களுடைய முகம் பார்த்து வடக்கு பார்த்து உட்காந்துருக்கணும். பாயை விட்டு இறங்கிடக்கூடாது, கட்டில விட்டு இறங்கிடக்கூடாது. அந்த வடக்கு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தன் கவலையை பூரா நீங்க நோகணும். அந்த நேரம் பார்த்து உங்க குடும்பத்தார் உங்களை பார்க்கக்கூடாது. யாரும் குடும்பத்தார் பார்த்தாங்கன்னா அது அங்கே இருக்கிறோம். அதனால அந்த கவலையை வந்து அவங்களோட முதல்ல சொல்லிடுங்க, எல்லாம் தனித்தனி ரூமுக்கு போயிருங்க. இல்லை நான் செய்யும் போது, நான் கவலை விடும்போது யாரும் என்னை பார்க்காதீங்க, போர்வை பொத்தி படுத்துருங்க, முதல் ஆர்டர் பண்ணிடணும். அப்படி செய்யும் போது அந்த கவலையெல்லாம் போகும்போது எதிர் இருக்க மாட்டான், கடன் இருக்க மாட்டான், நோய் இருக்காது, தொழில் இல்லாமல் இருக்காது, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். இது ஒரு வகை. தனக்கு வந்து பணம் நம்மிட இருக்கணும், சம்பாதிக்கிற காசு நம்மகிட்ட இருக்கணும், வாங்கின நகை நட்டுகள் நம்மகிட்ட இருக்கணும், நமக்கு எந்த ஒரு பொருள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தன் இடது கையில் மூச்சை விட்டுக்கொண்டே தன் இடது பாக்கெட்டில், இடது பையில், இடது வையுங்கள். பீரோக்குள்ள வச்சாலும் வலது மூக்கை அடைச்சிக்கிட்டேவும் மூச்சை வெளியே விட்டுக்கிட்டேவும் இந்த இடது கையில போட்டீங்கனால் அந்த பொருள் தங்கும். கழுத்துல நகை போட்டீங்கனால் அந்த போட்டு முடிச்ச உடனே கடைசியா அப்படி மூச்சை விட்டுக்கிட்டேவும் இந்த கையை விட்டு எடுத்தீங்கன்னா அது மட்டும் தங்கும். பாக்கெட்ல பணம் போடும்போது மூச்சை விட்டுக்கிட்டே அப்படி வச்சீங்கன்னா பணம் தங்கும். பிறரை கொடுக்க போகும்போது மட்டும் நீங்க இடது பக்கம் அடைச்சிக்கிட்டு வலது பக்கம் அப்படி உறிஞ்சிக்கிட்டே வாங்கணும். அப்படி வாங்கினீங்கன்னா உங்க பணம் தங்கும், போன பணம் திரும்பி வரும். ஆகவே கடவுளை கும்பிடுறேன் அதை கும்பிடுறேன்னு காலத்தை விரயமாக்காதீங்க. ஜோசியம் பார்க்குறேன் மந்திர பார்க்குறேன் கும்பிட்டுட்டு இருக்காதீங்க. உங்க வீரம் கத்தியோ அருவாளோ பயன்படாது. 5 புலன்களை வென்றவனே பெரிய வீரன். ஆகவே சித்திரங்கள் வழிபாட்டு மூலியமாக வாசி யோகத்தை பயன்படுத்தி வாசி ஓட்டு முன்னேற்றம் அடைஞ்சு அது மூலியமா நன்மையை தேவை தெரிஞ்சுக்குங்க. கிரகங்கள் வந்து 5 இருந்து 7 இருந்து 9 ஆகி 10 ஆச்சு. உங்களுக்கு தெரியும் மாந்தி எப்போ வந்தது? ராமாயண காலத்துல மாந்தி வந்தது. அதுக்கு முன்னாடி அந்த மாந்தி இல்லை. ராகு கேது எப்போ வந்தது? விஞ்ஞானி மெஞ்ஞானி சேர்ந்து சொல்லப்படும் போது நிழல் கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ராகு கேது அப்புறம் வந்தது. அதுக்கு முன்னாடி ராகு கிரகம் அப்ப கிரகம் 7.
9 கிரகங்கள்ல 7 கிரகத்தை வீடு இருக்கு, 2 கிரகத்துக்கு வீடு கிடையாது. அப்ப ராகு கிரகம் நல்ல கிரகம் அப்படின்னா 7 கிரகத்தை வச்சு போடுறாங்க. அந்த 7க்கு முன்னாடி சனீஸ்வரன் யாரு? சூரிய மகன். புதன் யாரு? சந்திர மகன், அல்லது குரு மகன் சொல்லலாம், சந்திர மகன் சொல்லலாம். அது வரலாறு இருக்கு, அது வேணாம். அப்படி இருக்கும்போது அப்ப கிரகம் 5 இருந்திருக்கு. அந்த 5க்கு முன்னாடி இருக்கிறது சந்திர சூரியன் தான். அந்த சந்திரன் தான் பிங்களை, அதான் வலது மூக்கூட காத்து சூரியங்கிறது. சந்திரங்கிறது இடது மூக்கூட காத்து, சூரியங்கிறது வலது மூக்குல காத்து, சந்திரங்கிறது இடது மூக்குல காத்து. ஆகவே ஆதி இருப்பது 2 கிரகம் தான். அதுக்கப்புறம் சில கிரகம் வந்துருக்கு. அதனால அந்த கிரகமா இருக்கக்கூடியதை அந்த வாசி யோகத்தை பயன்படுத்தி அங்க பயிற்சி கொடுக்குறேன், எங்க பயிற்சி கொடுக்குறேன், அங்க சொல்லித்தரேன், இங்க சொல்லித்தரேன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் பயன்படுற விஷயம் அல்ல. உணவருந்தும் போது எப்படி உணவருந்தணும், ஞாயிற்றுக்கிழமை உணவருந்தணும், கிழக்க பார்த்து உணவருந்தணும், சூரியகளை ஓட்டி உணவருந்து சீக்கிரம் ஜீரணமாகும். சொல்லிக் கொடுப்பவர் எவர் உண்டா? ஒருத்தர் வந்து கஷ்டமா இருக்கு, நோயா இருக்கு, தொழில் இல்லை, பயமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஃபுல்லா உங்களுக்கு அட்டாக் பண்ணிடும். அப்ப அவர் சொல்லும் போது மூச்சை வெளியிட்டு பழகணும். பிற கஷ்டத்துல நீங்க வாங்கினீங்கன்னா உங்களை தாப்பிக்க முடியாது. தற்காப்பு கவசம் போட்டுக்கணும். பிறரை காப்பாற்றுற சாக்கில் நீங்க படத்துல வந்துடக்கூடாது. அதுக்கு ஒரே வழி பிராணங்களை மூச்சுகளை வெளியே விட்டு கொண்டே இருக்கணும். ம் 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 அப்படின்னு கூறிக்கொண்டே இருக்கணும். நல்ல காரியம் வாங்கல், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், அப்படி செய்ய போற இப்படி செய்யும் போது மூச்சை உள்ள வாங்கி கொண்டே இருக்கணும். இது வாசி ஓத்த வரும். கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வந்து தெளிவாக சொல்லக்கூடிய ஒரே இடம் இந்த பஞ்சபூத தத்துவம் பயிற்சி மையம் மரக்குட்டாயத்தில் இந்த சார்பாக நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். மேலும் வெளிநாடுகளுக்கெல்லாம் வருவோம், கிளைகள் பரவும், உண்மையை உடைத்து விடுவோம். காசு பணம் உலகமே எங்களை சேர்ந்தது. எங்களுக்கு நன்மையை பரப்புறது எங்களோட கொள்கை. பணம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு இருக்கிறது எது? சிவன் சொத்து, கோமண துணி, அது போதும்.